எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ராகி மாவு பயன்படுத்தி ஒரு ராகி அடை, இது ராகி அடைன்னு சொல்லலாம், ராகி ரொட்டின்னு சொல்லலாம். இந்த ராகி ரொட்டி பண்ணுறதுக்கு நான் வந்து ராகி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். கடையில் வாங்கின மாவு தான். நீங்கள் ராகி அரைச்சி கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த மாவில் ஒரு ஒரு பெரிய வெங்காயம் வந்து குட்டியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி வந்து இதில் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேணும்னா நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து காஞ்ச மிளகாய் வத்தல், மிளகாய் வத்தல் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு மிளகாய் வத்தல் வந்து நாக்கில் படும் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். இல்லைன்னா மிளகாத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லித்தழை, அப்புறமா முருங்கைக்கீரை கொஞ்சமாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே ராகி அடை செய்கிறப்போ நீங்கள் கண்டிப்பாக முருங்கைக்கீரை சேர்த்து செஞ்சு பாருங்கள். அதோட சத்தும் நல்லாயிருக்கும், அதோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காம முதல்ல இந்த வெறும் மாவில் இதெல்லாம் நான் போட்டு நல்லா டைட்டாக மிக்ஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா ஈவனாக அந்த மாவில் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகும். மாவுங்கிறதுனால நமக்கு வந்து இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் வந்து உருண்டையாக போய் தங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வெறும் மாவை ஃபஸ்ட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயத்தில் உள்ள ஈரம் லைட்டாக அது பிடிக்கிற மாதிரி இருக்கும் அங்கங்கே. நல்லா சமமாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றி தெளித்து தெளித்து பிசையணும். தண்ணி வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே ஊற்றிட வேண்டாம் ஃபுல்லாகவே. ஏன்னா இந்த பதம் வந்து சப்பாத்தி மாவு பதம் பிசைவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் கெட்டியாக பிசையணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அடை வந்து தட்டுறதுக்கு உங்களுக்கு நல்லா வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓரங்களில் இருக்கிற மாவு எல்லாமே நல்லா ஒன்று போல் எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு நீங்கள் இப்போ மிக்ஸ் பண்ணணும். பார்க்குறதுக்கு சப்பாத்தி மாவு மிக்ஸ் பண்ண அளவுக்கு இருக்கணும். நான் நார்மல் வாட்டர் தாங்க ஊற்றிக்கிறேன். கொதிக்கிற தண்ணி எதுவுமே நான் சேர்க்கல, நார்மலான வாட்டர் தான் ஊற்றிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு உருட்டுறதுக்கு நல்லா உருட்டை வரணும். கைகளில் ஒட்டக்கூடாது, அதுதான் பதம். அந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் கண்டிப்பாக கையில் ஒட்டும். இல்லைன்னா ஒரு மாதிரி தண்ணி பத்தலைன்னா ஒரு மாதிரி தனித்தனியாக உருண்டை உருண்டையாக விழுகும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ இப்போ நான் தட்டுறதுக்கு வந்து நான் டேரெக்டாக நான் கல்லில் வந்து அப்படியே தட்ட போகிறேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி உருண்டைகள் உருட்டிட்டு கையில் அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி நான் தண்ணி தொட்டு தொட்டு நான் வந்து தட்ட போகிறேன். அதை தான் உங்களுக்கு நான் காட்டுறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தட்டுறதுக்கு நல்லா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு நல்லா ஈவனாக வருது. மாவு நல்லா கரெக்டான டெக்ஸ்சரில் இருக்குது. அது கையில் ஒரு வேளை ஒட்டுனா அது தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி போட்டு நீங்கள் ஒட்டிக்கலாம். ஒரு வேளை இது டேரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி வச்சு பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் வாழை இலை இருக்கு இல்லையா, அதில் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் அதில் இந்த மாவை ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா தட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அப்படியே இலையோடு நீங்கள் வந்து தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுக்கலாம். இல்லை அப்படின்னா பாலித்தீன் ஷீட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதில் போடலாம். பாத்திரங்கள் அவ்வளோவா போடாதீங்க, போட்டிங்கன்னா எப்படியும் கொஞ்சம் ஒட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி டேரெக்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் இது வந்து பழக்கம் இருக்கிறவங்க நீங்கள் செய்யலாம். ஏன்னா நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நம்ம டேப் பண்ணி டேப் பண்ணி எடுக்க போகிறோம், ரொம்ப நேரம் அமுத்த போகிறதில்ல. ஸோ அதனால் அந்த அளவுக்கு சுடலைங்கிறதுனால நான் பழகிட்டேன். ஸோ அதனால் நான் அப்படி பண்ணுறேன்.
இப்போ அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றி விட்ருங்க. இதில் நிறைய எண்ணெய் ஊற்றி எல்லாம் சுற்றி அந்த மொறு மொறுன்னு வரும். இது சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும்னா நல்லா மேலெல்லாம் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குங்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ராகி மாவில் டேஸ்டியாக கூட நம்ம வந்து பண்ணலாம். டயபெட்டிஸ் இருக்கவங்களாம் கண்டிப்பாக சிறுதானியம் சேருங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து சிறுதானியம் வந்து எப்படியாவது ஒரு உணவில் வந்து நம்ம கண்டிப்பாக சேர்த்துக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைங்களுக்கு இதுலேயே கூட நீங்கள் இனிப்பு ஊற்றி கொடுக்கலாம். இதே மாவில் நீங்கள் வெள்ளைப்பாகு காய்ச்சிட்டு இதே மாதிரி நீங்கள் தட்டி அப்படியே கொடுக்கலாம். அது இனிப்பு ராகி ரொட்டி. அது இன்னொரு நாள் நம்ம செஞ்சு பார்க்கலாம். இந்த பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் ஊற்றி ரெண்டு வாட்டி நல்லா பரட்டி பரட்டி எடுத்து மேலே நல்லா அந்த ப்ரௌனிஷாக வருது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் அது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். மறுபடியும் திருப்பியும் தட்டிக்கிறேன். இதில் நீங்கள் பச்சை மிளகா சேர்த்து பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா சேர்த்து பண்ணணும். இந்த மாதிரி வரமிளகாலாம் போட்டால், எதுக்கு வரமிளகா போட்டிருக்கேன்னா அந்த க்ரீன் கலராகவே இருந்ததுன்னா உங்களுக்கு பச்சை மிளகா எது கருவேப்பிலை எதுன்னு தெரியாமல் டக்குன்னு சாப்பிட்ருவோம் இல்லையா. இதுனா கொஞ்சம் ரெட்டிஷாக இருந்ததுன்னா தெரியும் உங்களுக்கு சாப்பிட்றப்போ, அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சாப்பிட்டுக்கலாம். அதனால நான் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த காரத்துக்கு இது வேண்டாம்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். மிளகு கூட தட்டி போட்டுக்கலாம், இல்லை மிளகா தூள் கூட சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து தேங்காய் சட்னி தொட்டுக்கலாம், இல்லை வெறுமனையே கூட சாப்பிட்லாம். ஏன் வெறுமனை சாப்பிட்லான்னா உங்களுக்கு வெங்காயம் காஞ்ச மிளகாய் எல்லாமே நம்ம இதில் போட்டிருக்கோம். காரம் இது வந்து காரம் கம்மியாக தான் நான் செஞ்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் காரமாக நீங்கள் நல்லா பண்ணீங்க அப்படின்னா வெறுமனையே கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பரான டிஷ்ஷுங்க இது. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் எதுவுமே முன்னக்கூட்டி செஞ்சு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நினச்ச உடனே நம்ம செய்யலாம். மாவு மட்டும் இருந்தால் போதும். ஸோ சூப்பரான இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.